Mann Pesum Sarithiram.
ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக நடக்கும் மீன்பிடி தொழில்.
நெத்தலி நிறைய நெத்தலி பிடிச்சா பொம்பளையெல்லாம் வெ வெளியே வருவாப்புல. அன்னைக்கு கல்யாணமெல்லாம் அதை வச்சு தான் கழிச்சு கொடுத்தாப்புல.
மீன்பிடி துறைமுகங்களில் நடக்கும் செயல்பாடுகள், அந்நிய செலாவணியை ஈட்டித் தரும் மீன் வணிகம். கன்னியாகுமரியில் லட்சக்கணக்கானவர்கள் ஈடுபடும் மீன்பிடி தொழில்.
கட்டுமரம் கட்டிக்கிட்டு கட்டுடலில் வலை சுமந்து கற்களில் பயணம் போவோம் அலையிலே, கடலரசி அருள் புரிவாள் வலையிலே வலையிலே.
Mann Pesum Sarithiram.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பலவிதமான தொழில்கள் நடந்து வருகின்றன. ரப்பர் மரங்களிலிருந்து பால் எடுத்து ரப்பர் தயாரிப்பது, தேன் உற்பத்தி என்று பல்லாயிரக்கணக்கானவர்கள் இதுபோன்ற தொழில்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் மீன்பிடித்தல் தொழில்தான் குமரியின் பிரதானமான தொழிலாக இருந்து வருகிறது. சுமார் மூன்று லட்சம் மீனவர்கள் இந்த மாவட்டத்தில் வசிப்பதாக அறிய கிடைக்கிறது. உள்ளூர் முதல் சர்வதேச நாடுகள் வரை மீன் விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமான மீன்பிடி தொழில் முறைகள் நடந்து வருகின்றன. நாம் கோவளம் பகுதிக்கு முதலில் சென்றோம். வல்லம் என்கிற சிறிய படகுகளின் மூலம் இங்கு மீன்பிடி தொழில் நடந்து வருகிறது. மீன்களை பிடித்து கரைக்கு திரும்பும் படகுகளை டிராக்டர்கள் மூலம் கரைக்கு இழுக்கிறார்கள். வல்லம், விசை படகு போன்றவை மீன்பிடி தொழிலுக்காக பயன்படுத்தப்படும் நிலையில் ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரத்திற்கும் ஒவ்வொரு விதமான படகுகள் பயன்படுத்தப்படுவதாக சொல்கிறார்கள். ஒரு முறை மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றால் குறைந்தபட்சம் ஆயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை ஒரு படகுக்கு செலவாகிறது என்று சொல்கிறார்கள் மீனவர்கள்.
எங்கள் கட்டு மரத்துக்கு நாங்கள் கரையை போகிறதுனால ஆயிரம் ரூபா செலவு இருக்குது. ஆனால் விலங்கு போயாச்சுன்னா ஒரு நாலாயிரரூவா மூவாயிரரூவா இல்லாமல் போக முடியாது. ரெண்டு நாட்டிகள்னால் ரெண்டு மைல், ரெண்டு மைல் போயிட்டு வந்தால் ஆயிரரூவா ஆகும். பத்து மைல் பதினஞ்சு மைல் போயிட்டோம்னா ரெ மூவாயிரம் நாலாயிரம் வச்சுருவணும். அதுக்குள்ளே மீன் கிடைச்சா தான் அந்த செலவை நம்ம ரெடி பண்ண முடியும். இல்லாட்டி அந்த மீன் கிடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஏத்தனை தொழில் பண்ணவருக்கு அந்த ஏத்தனமெல்லாம் அப்படியே இருக்கு.
கோவளம் பகுதியில் நெத்திலி மீன்கள் அதிகம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு காலகட்டம் வரை நெத்திலி மீன்களை அதிகம் பிடித்து வந்துதான் இவர்கள் திருமணமே செய்தார்கள் என்கிற தகவலும் ஆச்சரியப்படுத்தியது.
அதிகமாக கிடைக்கிறது நெத்தலி தான். வந்தால் நெத்தலி வந்தால் தான் நெத்தலி போகும். இல்லைன்னா இப்போ போன வாரம் கொஞ்சம் கிடச்சிச்சு, இப்போ இந்த வாரம் நெத்தலி இல்லை. நெத்தலி நிறைய நெத்தலி பிடிச்சா வியாபாரி நிறைய இருந்தாப்புல அன்னைக்கு ஊரில். இன்னும் வியாபாரி ஒரு ஆ ஒரு ஆள் தான் இருக்கு. எல்லோரும் அப்படியே விட்டு விட்டு போயிட்டாப்புல. அதனால் கொண்டு வந்தாலும் அதை முந்நூறுரூவா வச்சு தான் வியாபாரி ஒரு கூட வச்சு எடுக்காப்புல. அன்னைக்கு பொம்பளையெல்லாம் வெ வெளியே வருவாப்புல. அப்போ நாங்கள் நெத்தலி அடித்தோம்னா பொம்பளையெல்லாம் வாரி கொண்டு காய போடுவோம் மண்ணில், அந்த மண்ணில் இந்த மண்ணில் காய போட்டு காலையில் சாயந்தரம் காஞ்சோடனே ஒதுக்குவோம். அன்னைக்கு இது ஒரு வாரம் கிட்ட படும். பட்டாச்சுன்னா வீடு உள்ள அன்னைக்கு புல்லாக இருக்கும் மீன், காஞ்ச மீன் அப்படி புல்லாக இருக்கும். அன்னைக்கு வியாபாரி ஊரில் நிறையா பேர் இருந்தாப்புல. அப்போ நைட்டு ஒரு ஏழு மணி ஆயிடுச்சுன்னா அதை ஏலம் போடும். வியாபாரியெல்லாம் வந்து ஏலம் போட்டு அன்னைக்கு உள்ள நிலைமைக்கு அது காணும். அன்னைக்கு கல்யாணமெல்லாம் அதை வச்சு தான் கழித்து கொடுத்தாப்புல பிள்ளைகள்லாம். இன்றைக்கி அது நடக்காது. இன்ன மீன் கிடையாது இன்றைக்கி.
அந்த நெத்தலியை விற்று ஒரு பொண்ணை கரையேற்றி விடுவாங்க. அந்த அளவுக்கு நெத்தலி பட்டுச்சு. ஆனால் இப்போ அந்த அளவுக்கு நெத்தலி படுதில்லை, மீன் படுதில்லை.
மீனவர்கள் பயன்படுத்தும் வலைகள் சேதமடைந்துவிட்டால் அந்த வலைகளை இவரே பழுது பார்த்துக் கொள்கிறார்கள். சேதமடைந்த வலையை சரி செய்ய சுமார் நான்கு நாட்கள் வரை ஆகும் என்று சொல்கிறார்கள்.
இது நெத்தலி கச்சா வலையில் வந்து நெத்தலி தான் மாட்டும். இந்த சாலா வலையில் சாலை மாட்டும். அதுக்கப்புறம் இந்த கிசாமிச்சா அந்த வலையில் பருவ பருவ வலையில் பருவ வலையில் அயலை பாறைக்குட்டி இது மாதிரி மாட்டும். வலை வந்து வலை வந்து ஆயிரரூவா கிலோ. இப்போ வலை கொண்டு வந்தால் இந்த இதெல்லாம் பிறையணும். இந்த பிரைஞ்சி எடுத்து அதுக்கப்புறம் இந்த புளோட்டு போட்டு இந்த பிறம் போட்டு இதுதான் வலையை இந்த கடலில் மீன் பிடிக்க முடியும். அதில் ஒன்றுமே பிடிக்க முடியாது. அதில் இந்த மாதிரி ஐட்டம் இருந்தால் தான் பிடிக்க முடியும். ஒரு வேளை வேலை பார்க்குறது நாலு நாள் ஆகும்.
வலைகளின் கீழே கட்டுவதற்கு கற்கள் மற்றும் மிதவை போன்றவையையும் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் பயன்படுத்தும் வலைகளை தட்டுமடி, கரைமடி போன்ற பெயர்களால் வகைப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரத்திற்கும் ஒவ்வொரு விதமான வலைகள் பயன்படுத்தப்படுகின்றன.
ஐயா, இப்போ இந்த மடித்தொழில் அப்படின்றாங்கல்ல, மடித்தொழில்னா என்ன?
ஆ மடி தொழில் முன்னால் மடியில் மடி தான் தொழில். நல்ல மீன் கிடச்சிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு இந்த போட்டுகளெல்லாம் வந்து அந்த தொழிலே இல்லாமல் போயிடுச்சு.
மடினா வலை, அது ஒரு வலை.
இல்லை இன்ன இது கரமடி, அது தட்டுமடின்னு சொல்லுவாங்க.
மடி
அதில் தான் முன்னால் உள்ள ஆளுகளெல்லாம் தொழில் செய்து ரொம்ப மீன் கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ அந்த தொழிலும் போயிட்டு அந்த மீன் அந்த அளவுக்கு இங்கே வா வாரதும் இல்லை.
இல்லை, இப்போ இந்த தட்டுமடி கரமடி சொல்கிறீங்களே, அது என்ன வித்தியாசம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
கரமடி கரையிலேருந்து இழுப்பாங்க. தட்டுமடி வந்து விலங்க எந்த கடல்லையும் கொண்டு வளைச்சிட்டு வருவாங்க. ஆறு பேர் ஏழு பேர் போவாங்க. இதுக்கு ஒரு இருபது பேர் வேணும். கரமடின்னு சொல்கிறதுக்கு ஒரு இருபது பேர் வேணும். அது தட்டுமடிக்கு வந்து ஆறு பேர் ஏழு பேர் போதும். ரெண்டு மரம் கொண்டு போவாங்க. இது ஒரு மரம் தான். இப்போ வந்து அது பிறகு சுருக்கு மடின்னு சொல்லி ஒரு மடி வந்துருக்கு. ஒரு இடத்துல மீன் நிறையா வந்து மேலே எழும்பி கிடக்குன்னா அது சுற்றி விட்டாங்கன்னா சேர்த்து எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் இந்த மடியில எல்லாம் அப்படி இல்லை. ஒரு பத்து பேர் வளைச்சாங்கன்னா பத்து பேருக்கு அம்பு விட்டுட்டு அது போகும். இந்த சுருக்கு மடின்னு சொல்கிறதுல அப்படி போ போகாது. ஒரே நபர் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கிடும்.
சரி, அப்போ அதுக்கப்புறம் போகிறதா சுருக்கு மடியா?
அந்த அது வந்து முந்நூறு முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டர் ரொம்ப ஆழத்தில் கொண்டு சுருக்கு மடி வைக்க மாட்டாங்க. இப்படி பக்கத்தில் தான் வைப்பாங்க. ஒரு இருநூறு மீட்டர் இருக்கு அவ்வளோதான்.
அதை போய் இறங்குவீங்க.
ஆ இறங்கு. தட்டு மடின்னா எந்த ஐநூறு மீட்டர் இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் அது வரை போகலாம். கரமடியில் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர், மீன் கிடச்சிருன்னா ஒரு முப்பது பேர்கிட்ட வருவாங்க.
ஓ, அந்த வலையை உள்ளே கொண்டு போடுறதுக்கு எத்தனை பேர்?
போடுறதுக்கு ஒரு அஞ்சு பேர் போதும்.
இங்கே குறிப்பிட்ட காலங்களில் அதிகமான மீன்கள் கிடைக்கும் என்றும், கடல் சீற்றம் ஏற்படும் காலகட்டங்களில் கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்ல முடியாது என்றும் கூறுகிறார்கள்.
ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் மூணு மாதங்கள்லேயும் பரவாயில்லாம் போகும். அது சுமாராட்டு அந்த நாட்களை மட்டும்தான் நம்பி தொழில்கள் இருக்குது. மற்ற நாட்கள்லாம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். இப்போ வாங்குகிற சில நேரம் வாங்குகிற கடன்கள்லாம் அந்த நாட்களில் தான் தீரும். க கூட்டி கழித்து பார்க்கும்போது நம்முடைய சாப்பாடு காரியங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த நாட்களை நம்பி, அந்த நாட்கள் இல்லாத பட்சத்தில் சில வருஷம் கழிஞ்ச வருஷமெல்லாம் தொழில் அந்த லெவலில் நடக்கையில். அப்போ அது இல்லாத பட்சத்தில் ஒரு ஏமாற்றமும் உண்டாகும். மே முடிஞ்சாலே வந்து நாங்கள் ஊர் ஊராக போக வேண்டியது வரும். சின்ன முட்டம், கன்னியாகுமரி அப்படி போக வேண்டியது. அங்கே பல பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அங்கே உள்ள ஜனங்கள் இப்போ வெள்ளம் அதிகமாகும்போது அங்கே வெள்ளம் இடம் பிடி பிடிக்கிறதுக்கு இடம் இருக்காது. அங்கே நெருக்கமாகும்போது அவங்க எங்களை பேசுவாப்புல, அதில் சில வாக்குவாதங்கள், சண்டைகள், அப்படி பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு.
Kanyakumari மாவட்டத்தில் சுமார் எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையும் நாற்பத்தி இரண்டு மீனவ கிராமங்களும் இருக்கின்றன. நான்கு மீன்பிடி துறைமுகங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றன. அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் வகையில் மீன்பிடி தொழிலும் மீன் வர்த்தகமும் பெரிய அளவில் இங்கு நடந்து வருகிறது. கோவளம் பகுதிக்கு நாம் சென்றிருந்த போது பல்வேறு கோரிக்கைகளை மீனவர்கள் முன்வைத்தார்கள்.
பழங்குடியினத்தில் சேர்க்கணுங்கிறத ஒரு தீர்மானமாக வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து கடலை நம்பி தான் இருக்குது. இப்போது கடல் கடல் நம்பி இருந்தாலும் கடல்லேருந்து மீனை பிடிச்சிட்டு கரைக்கு வர முடியாத அளவுக்கு அமைச்சரவையில் தீர்மானம் போட்டிருக்கீங்க. கடற்கரை புறம்போக்கெல்லாம் நாங்கள் வந்து பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கப்பல் கட்டுறதுக்கும் இது துறைமுகம் கட்டுறதுக்கும் நாங்கள் வந்து வாடகைக்கு கொடுப்போம் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்கு. அப்போ நாங்கள் வந்து கரையை நம்பியும் வ வர முடியாது, கடல் நம்பி தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் கொண்டு வர மீனெல்லாம் எங்கே கொண்டு இறக்குறதுங்கிறது எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
நீண்ட கால கோரிக்கையாக நம்ம வைக்கிறது என்னன்னா, ஒரு ஹெலிகாப்டர் தளம், மீனவர்களை காணாமல் போன மீனவர்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு ஹெலிகாப்டர் தளம் வச்சு அதுக்கான ஆயத்தமாக அரசாங்கம் வரணும்னு பார்த்தா அதுவும் இன்னைக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது, நீண்ட நெடுங்காலமாக இருக்குது.
இந்த மீனவ மக்களுக்கு லோன்கள் கொடுத்து வாழ்வாதாரத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மீனவர்களின் உண்மையான பாடல் வரிகளையும் நமக்கு பாடிக் காட்டினார்கள்.
வல நனைஞ்சா வயிறு நிறையும் ஏலேலோ, எங்க வல காஞ்சா வயிறு காயும் ஏலேலோ, அலைய போலவே எங்க வாழ்க்கை ஏலேலோ, அலைய போலவே எங்க வாழ்க்கை ஏலேலோ, கரையேதும் காணலாகும் ஏலேலோ, வல நனைஞ்சா வயிறு நிறையும் ஏலேலோ, எங்க வல காஞ்சா வயிறு காயும் ஏலேலோ. கட்டு மரம் கட்டிக்கிட்டு கட்டுடலில் வலை சுமந்து கற்களில் பயணம் போவோம் அலையிலே, கடலரசி அருள் புரிவாள் வலையிலே வலையிலே. நீரோடு தள்ளாடி நித்தோ நித்தோம் போராடி கரையேறும் நாள் வரும் எப்போது, கரையேறும் நாள் வரும் எப்போது, விரியும் கடல் போல ஒன்றி நிற்போம் உன்னோடு, விரியும் கடல் போல ஒன்றி நிற்போம் உன்னோடு.
இங்கிருக்கும் மீனவர்களிடம் பேசினோம். அவர்கள் தங்களது கோரிக்கைகளையும் குறைகளையும் வெளிப்படுத்தினார்கள்.
இப்போ இந்த மாதிரி தொழில் செஞ்சால் சாதாரணமாக இரநூறு முந்நூறு அதுதான் கிடைக்கும். எப்போமா ஒரு நேரம் ஆளுக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சா உண்டு. நாங்கள் நம்பி இருக்கிறது அந்த நெத்தோலி மீனோட வந்து கூடுதல் நம்பி இருக்கிறது. அரசாங்கம் வந்து இப்போ மானியம் பண்ணனா இரநூத்தம்பது லிட்டரு கிடக்கு.
மாதத்துக்கு இரநூத்தம்பது லிட்ரு. இப்போ நாங்கள் செய்கிற தொழில் வந்து எச்ச வலை அந்த அயலைக்கு வலை போனால் ஒரு நாளைக்கு முப்பது லிட்ரு தீரும். அப்போ நீங்கள் கூட்டி கழித்து பாருங்கள், அது எத்தனை நாளைக்கு போதும். இரநூத்தம்பது லிட்ரு ஒரு நாளைக்கு நார்மலாட்டு முப்பது லிட்ரு. ஏன்னா கூடுதல் நாற்பது லிட்டரும் செலவாகும், இருபது லிட்டரும் செலவாகும். நம்ம நார்மலாட்டு முப்பது லிட்ரு. அப்போ இந்த முப்பது லிட்ரு எத்தனை நாளைக்கு ஓடும்? எட்டு நாள் தான் ஓடும். கணக்கு பண்ணால் எட்டு நாள்.
இதைத் தொடர்ந்து சின்னமுட்டம் பகுதிக்குச் சென்றோம். அங்கே ஏராளமான விசை படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த பகுதியில் சுமார் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள்.
இதுக்கு முன்னால் வந்து அதாவது லூர்தம்மா மந்திரி இருக்கக்கூடிய வேளையில் வந்து இந்த இடத்துல வந்து விசைப்படகுன்னு சொல்கிறது மொத்தத்துக்கு ஒரு ஒம்பது விசைப்படகு தான் உண்டு. அது ஐநூறுரூவா அலாட்மெண்ட்டில் வரப்பட்ட போட்டுகள். அதுக்கு பிறகு என்னென்னா தொழில் வளம் அதிகமாக இருந்ததன் காரணமாக தனியார் வந்து தன் தன்னிச்சையாகவே கடன் வாங்கி அந்த விசைப்படகுகளை இறக்கி தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. துறைமுகம் உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு தொழில் உறவு பிறகு நல்ல மேன்மையான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுச்சு. சில காலங்களில் வந்து மீன் வளத்தினுடைய அடிப்படையில் குறைவாகக்கூடிய சூழலில் தொழில் வளம் ரொம்ப குறைவும், குறைவாகக்கூடிய நேரத்தில் சில போட்டுகள் விற்பனை ஆகும். அதுக்கு பிறகு தொழில் கொஞ்சம் கூடும், கூடினவுடனே போட்டு கொஞ்சம் அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அன்றைக்கு இருந்த போட்டு விசைப்படகுகளில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை முந்நூற்றி முப்பத்தி ஏழு விசைப்படகுகள் இந்த துறைமுகத்தில் கட்டப்பட்டிருக்கு.
தினம்தோறும் சுமார் பத்தாயிரம் மீனவர்கள் இந்த துறைமுகம் வாயிலாக பணிபுரிகிறார்கள் என்றும் அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் முக்கியமான பகுதியாக விளங்கும் இந்த துறைமுகம் மூலம் சுமார் ஐம்பதாயிரம் பேர் மறைமுகமாக வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான மீனவர்கள் மட்டும் வாழ்வாதாரம் இல்லை, ஒட்டுமொத்தமாக இந்த மீன்பிடி துறைமுகத்தால் பல்வேறு பத்தாயிரம் பதினையாயிரம் இருபதனாயிரம் பேர் பயனடையக்கூடிய இந்த மிகப்பெரிய இந்த துறைமுகம் இந்த பகுதியில் வந்து ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஒரு துறைமுகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வடமாநிலத்தவர்கள் கூட இந்த தொழிலுக்கு போகிற காலகட்டத்தில் வந்து இந்த மீனவர்களோட இணைஞ்சு தொழிலுக்கு போகிறாங்க. நிறைய வர்த்தகங்கள், நிறைய வாகன ஓட்டிகள் பிழைப்பு, நிறைய தலைச்சுமடுக்காரங்க, எல்லாருக்கும் இது வந்து ஒரு நல்ல வருமானத்தை அளிக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக இருக்குது.
தேங்காய்பட்டினம் பகுதியில் இருக்கும் மீன்பிடி துறைமுகப் பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டது. தவறான முறையில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டதால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தற்போது அருகிலேயே புதிய தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் சொல்லப்பட்டது.
இதேபோல குளச்சல் பகுதியில் உள்ள மீனவர்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. இவர்கள் தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மற்ற மீனவர்களால் சிறைபிடிக்கப்படுவதும் தாக்கப்படுவதும் நடந்து வருவதாகச் சொல்கிறார்கள்.
இந்த கிழக்கு சைடு நம்ம போயாச்சுன்னு சொன்னோன்னா அவங்க வந்து நம்ம வந்து பிரச்சனை பண்ணுதாங்க. இப்போ பச்சை பெயிண்ட் அடித்தது தமிழக மீனவன் தொழில் பா கடலில் தொழில் பார்க்கன்னு சொல்லிட்டு தான் பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கு குளச்சலில், புரியுதா? அதில் அவங்களுக்கு தங்கள் தொழில் கொடுக்காம நமக்கு இங்கே தங்கள் தொழில் தந்தான்னு சொல்லிட்டு அவனும் பிரச்சனை பண்ணுதானு. இப்போ எங்களை போட்டு போட்டு ஏழு போட்டு அங்கே பிடிச்சி போட்டு ஆட்களை எல்லாம் நல்லா அடி அடி கொடுத்துருக்காங்க, புரியுதாண்ணா? அப்போ அது அது தூத்துக்குடி அந்த அந்த சைடில் உள்ளவங்க பிரச்சனை பண்ணுறாங்க.
அது கிழக்கு போயினா யார் அவங்க?
அவங்களும் பச்சை பெயிண்ட், நம்மளும் பச்சை பெயிண்ட்டு தான். பச்சை பெயிண்ட் அடித்த போட்டு நமக்கு இங்கே கடலில் இந்த தொழில் பார்க்கக்கூடாதா? கடலில் நாங்கள் இரநூத்தி முப்பது மாறு மாறில் கடலில் நம்ம கேரை பண்ணி தொழில் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க போட்டில் வந்து இடித்து ஆட்களை எல்லாம் அடிச்சிருக்காங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீன்பிடி தொழிலை நம்பி லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலரை தொழில் முனைவோர்களாக இந்த மீன்பிடி தொழில் மாற்றியிருக்கிறது. நாம் மணக்குடி என்கிற பகுதிக்கு சென்றிருந்தோம். அங்கே படகுகளிலிருந்து மீன்களை இறக்கிக் கொண்டு வந்தார்கள். கொண்டு வரப்படும் மீன்களை ஏலம் விடுவதற்கு என்று ஒரு சில ஆட்களும் இங்கே இருக்கிறார்கள்.
எழுநூறு, எழுநூற்றம்பது, எண்ணூறு, எண்ணூற்றம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு.
வேறு யார்கிட்டயா ரீகண்டு கட்டணும் கேட்டு.
ஏ ரீகனே.
ஆ கேளுங்க, இரநூறு கேள்வி, இரநூறுவா சூசர.
மீன்களுக்கு விலையை முதல் நாளே நிர்ணயித்து விடுவார்கள் என்றும், இங்கு ஏலம் எடுக்கும் மீன்களை நிறுவனங்கள் மற்ற பகுதிகளுக்கு எடுத்துச் செல்கின்றன என்றும் கூறுகிறார்கள்.
அந்த மீனை அதுக்கு முந்தின அன்னைக்கு ஒவ்வொரு சங்கங்களுக்கு கொட்டேஷன் வச்சு கொடுத்துருவோம் எழுதி, யாருக்கு என்ன என்ன விலைன்னு. விலை இன்னைக்கு உள்ள விலை இரநூற்றி நாற்பத்தி ஒன்று ஒரு கிலோ, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, இப்படி பல தரப்பில் விலை போகும். அதை இங்கே வந்தோடனே கொண்டு இந்த நாலு பெட்டியில் மற்ற ஒவ்வொரு பெட்டி எடுப்பாங்கள்ல, ஒரு ரெண்டு பெட்டி மூணு பெட்டி எடுத்த உடனே கொண்டு போகிற சாப்பாடை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடித்த உடனே காலையில் மதி மதியம் ரெண்டு மணியில் இருந்து காலையில் என்ன மணி பத்தாகுது, எட்டு மணிக்கே கரையை வர ஆரம்பிச்சுவாங்க. ஒரு மணி வரை வந்துட்டே இருப்பாங்க.
ஏலம் போடுறீங்களா எப்படி அது ஏ- ஏலம்?
ஏலம் போடுது ஒவ்வொரு இதாக வியாபாரி எடுப்பாங்கள்ல, எல்லாமே சங்கம்.
சங்கத்தில் கணக்கு அங்கே போயிடும். அதில் அவங்களுக்கு அந்த வ காசை சாயங்காலமே கொடுத்துருவாங்க. நூறு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா பிடித்தம் இருக்கும். அது ஒரு ரூபா எங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரூபா சங்க நிர்வாகம், மூணு ரூபா திருப்பி அந்த யாத்தனைக்காரன் பேரில் புக்கில் போட்டுருவாங்க. அந்த பணத்தில் தான் ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் லோன் எடுத்திருப்பாங்க. அது அடைஞ்சிட்டே வரும்.
இப்போ நீங்கள் விலை நிர்ணயம் பண்ணுறீங்களா? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மீன் விலை நிர்ணயம் பண்ணுறீங்களா? அது எல்லா மீனுக்கும் ஒரே விலை தானா?
ஒவ்வொரு நாளும் விலை நிர்ணயிப்போம். இல்லை, வேளம்புளி மீன் இங்கே ஏலம், விளை மீன் மட்டும் விளை மீன், கலவை, மூச்சா, மழுதை இப்படிப்பட்ட மீனுக்கு இன்னைக்கு கொண்டு வர மீன் நேற்று நைட்டு எட்டு மணிக்கு விலை முடிஞ்சு.
இங்கு கொள்முதல் செய்யப்படும் மீன்களை ஏற்றுவதற்கு என்று பல வாகனங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. மீன்களை ஏற்றுவதற்கான பெட்டியில் ஐஸ் கட்டிகளை போட்டு பிறகு மீன்களை நிரப்புகிறார்கள். கொள்முதல் செய்யப்படும் மீன்கள் எடை போடப்பட்டு அதன் பிறகுதான் ஐஸ் பெட்டிகளில் கொட்டப்படுகின்றன. இந்த ஐஸ் தயாரிப்புக்கு என்றும் சில நிறுவனங்கள் தனியாக இயங்கி வருகின்றன. பெரிய பெரிய பாறைகளாக ஐஸ் கட்டிகளை இந்த நிறுவனங்கள் உற்பத்தி செய்கின்றன. ஐஸ் கட்டிகளை உடைப்பதற்கு என்றும் சில இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நிறுவனங்களில் மட்டுமல்லாமல் தேங்காய்பட்டினம் போன்ற மீன்பிடி துறைமுகப் பகுதிகளில் ஐஸ் கட்டிகளை உடைப்பதற்கு என்று தனியாக இயந்திரங்கள் இருப்பதையும் பார்க்க முடிந்தது. இப்படி கன்னியாகுமரியில் மீன்பிடி தொழில் லட்சக்கணக்கானவர்களின் வாழ்வாதாரமாக இருந்து வருவதை அறிய முடிகிறது. உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும் கன்னியாகுமரி மீன்கள் தனித்துவமானதாக விளங்குகிறது.